நாங்கள் பணிகளை ஆற்றும் போது விளைவுகளின் ஆதிக்கத்தினுள் சென்று விடுவோம். அதனால் நாங்கள் சோர்வடைந்து களைப்படைந்தும் விடுவோம். இந்த இடத்தில் நாங்கள் தூர நோக்கு பார்வையை கொண்டு வந்தோமாக இருந்தால் எங்கள் உற்சாகத்தை இழக்க வேண்டியும் வராது, சோர்வடைய வேண்டியும் வராது. பிரம்மபாபா எப்போதுமே தூர நோக்கு பார்வையை வைத்திருந்தார். அவர் மண்டபத்தில் சிலர் இருந்தாலும் கூட மண்டபம் நிரம்பியுள்ளது என்கின்ற விதத்தில்தான் பாபா வகுப்புகளை நடத்தியுள்ளார். இது பல மூத்தவர்களின் அனுபவங்களினூடாக நாங்கள் கேட்டுள்ளோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய சிந்தனை மிக தூர நோக்காக இருந்துள்ளது. அதனால் அவருக்கு தந்த பணியினுடைய விளைவு அவசரமாக கிடைக்க வேண்டும் என்று அவர் சிந்திக்கவில்லை. அதை அவர் அந்த விளைவுக்காக காத்திருந்தார். இப்போ அதனால் பாபா அந்த தூர நோக்கிருந்ததால் அவர் பாரமாக வேண்டியோ அவசரப்பட வேண்டிய தேவை ஏற்படவில்லை. ஆனால் நாங்களும் பணியாற்றுகிறோம், அந்த தூர நோக்கை சில நேரம் தவற விடுகிறோம். அதனால் சேவையின் விளைவின் தாக்கத்தினால் பாதிக்கப்படுகிறோம். பல இடங்களில் சேவையின் தாக்கத்திற்குள் சென்று என்னுடைய பெறுமதியை குறைத்து மதிப்பிடுகிறோம். என்னுடைய செயல்பாடுகளில் சந்தேகத்தை கொண்டு வருகிறோம். நான் சரியாக நடந்தேனா, சரியாக யோகா பண்ணினேனா, சரியாக முயற்சி செய்தேனாக என்று சொல்லி. ஆனால் பாபா செய்த மாதிரி நாங்களும் தூர நோக்கை கொண்டிருந்தோமாக இருந்தால் எங்களாலும் எங்களுடைய திறமைகள் ஆற்றல்களை மிகச் சீராக பயன்படுத்தி முன்னோக்கி போய்கொண்டிருக்க முடியும். எந்த ஒரு காரணியும் எங்களை தடுத்து நிறுத்தாது. ஆனால் சில நேரம் சில காரணிகள் எங்களை தடுத்து நிறுத்துகிறது. தடுத்து நிறுத்துகிறது என்றால் சில இடங்களில் நாங்கள் சோர்வாகி எங்களை புத்துணர்ச்சி ஆக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஆகவே தூர நோக்குடன் விளைவினுள் சிக்கிக்கொள்ளாமல் எப்போதுமே பயணித்து கொண்டிருப்போம். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।